Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனை வழிபாடு செய்யும் முறை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களின் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையான தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம். அந்த வகையில் ஆடி மாதம் அம்மனை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதம்னே சொல்லலாம். இது அம்மனுக்கு ஏற்ற மாதம், உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறத விட அம்மனுக்கு பிடித்த மாதம்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். ஆடி மாதத்தில் பெரும்பாலும் பெண்கள் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து அம்மனை வழிபாடு பண்ணுவாங்க. குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் சீக்கிரம் எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. திருமணமாகாத பெண்கள் சீக்கிரம் திருமணம் கை கூடணும் அப்படின்னு நினச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. திருமணமான பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் குழந்தைகளின் ஆயுள் அதிகரிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு விரதம் இருந்து அம்மனை நினைத்து வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனை வழிபாடு செய்யும் முறை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஆடி மாதம் வர ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பிறக்குதுங்க. பதினெட்டு பத்தொம்போது பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் காலையிலேயே எழுந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி ஃபோட்டோஸ்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அம்மனுடைய ஃபோட்டோவுக்கு நல்லா சந்தனம், குங்குமம், மஞ்சள்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிருங்க. அன்னைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்போவுமே குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் வழிபாடு பண்ணும்போது நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு வந்து நெய் தீபமாக ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ காலையிலே நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு டம்ளரில் பசும்பால் அண்ட் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, இதை தான் அன்னைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியம். இந்த மாதிரி அம்மனுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு சீக்கிரம் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விரதம் அப்படிங்கிறது மொத்தமாக வந்து சாப்பாடே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. உப்பு காரம் சேர்க்காத ஃபுட் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அண்ட் நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் இருந்தீங்கனாலே அதுவே ஒரு பெரிய விரதம்னே சொல்லலாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலையிலே உங்களோட விரதத்தை தொடங்கிருங்க. தொடங்கிட்டு பத்து மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தொட்டில் வாங்கி கட்டுங்க. இந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு தொட்டில் கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு பாருங்கள். அங்கே தொட்டில் கிடைக்கல அப்படின்னா உங்கள் சாரியோட முந்தனையை கிழிச்சி அதில் ஒரு கல் போட்டு நீங்கள் அந்த அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தில் நீங்கள் கட்டுங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அண்ட் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷங்களையும் நீங்கள் தவற விடாதீங்க. Thank you.